ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நம்ம மூணாரில் இருக்கோம். இப்படிப்பட்ட ஒரு லொக்கேஷன்லேயுமே இப்படி ஒரு விஷயம் நடக்குமா அப்படின்னு நான் ஒரு விஷயம் பார்த்தேங்க. இங்கே நீங்கள் பார்க்கலாம், Nissan Terrano mid size S U V இந்த அளவுக்கு எரிஞ்சு போயிருக்கு. உள்ளே இருந்து இருந்தவங்களுக்கு எதுவும் ஆகலை அப்படின்னு தான் நினைக்கிறேன், தெரியல. பட் வண்டி எந்த அளவுக்கு எரிஞ்சிருக்குன்னு பாருங்க. லிட்ரலி எலும்பு கூடு கண்டிஷனில் தான் இருக்குது. உள்ளே இருக்கிற சீட் ஃப்ரேம், இந்த டேஷ்போர்டோடைய பைப்பிங்கு, டோர் ஃப்ரேம் எல்லாமே அப்படியே இருக்குது. In fact wheels, alloy wheels and engine முதற்கொண்டு எல்லாமே இருக்குது இதில். ஸோ இது எப்படி எரிஞ்சது, என்ன எரிஞ்சது எனக்கு தெரியல. ஆனால் உங்கள் வண்டியை நீங்கள் வந்து எரியாமல் பார்த்துக்கணும் அப்படின்னா வந்து எப்படி பார்த்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே நாம வந்து இந்த சம்மர் டிப்ஸில் வந்து சொல்லியிருந்தோம். வண்டிக்குள்ளே அனாவசியமாக வெயில் டைமில் உள்ளே பார்க் பண்ணியிருக்கும் போது இந்த பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் அந்த மாதிரி எதுவும் வந்து வைக்காதீங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா, மெயினாக ஹில்ஸ் ஏறுறீங்க அல்லது இறங்குறீங்கன்னு இருக்கும்போது உங்கள் brake condition, tyre condition and வந்து என்ஜின் ஸ்ட்ரெயின் ஆகாமல் இருக்கிறதுக்கு கூலண்ட் லெவல்லாம் ப்ராப்பராக இருக்குது, அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா, பிரேக்கு வந்து ஓவராக ஹீட் ஆச்சுனாலுமே தீப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ பிரேக்கோடைய கண்டிஷனும் ப்ராப்பராக செக் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக மெயினான விஷயம், நீங்கள் ஆஃப்டர் மார்க்கெட் ஆக்சசரிஸ் போகிறீங்க அப்படின்னு இருக்கும்போது ஒயரிங் எதுவும் டேம்பர் ஆகாமல், ஒயரிங்லேருந்து எதுவும் ஷார்ட் சர்க்கிட் ஆகாமல் அதையும் வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா முக்கால்வாசி ஃபயரிங் ஆகிறதுக்கு ரீசன் வந்து இந்த ஆஃப்டர் மார்க்கெட் ஆக்சசரிஸ் அண்ட் தவறான ஒயரிங் தாங்க. ஸோ தயவுசெய்து உங்கள் வண்டியை வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. யாருக்கும் எதுவும் ஆகாமல் பார்த்துக்கோங்க. Drive safe, be safe.